பிரபஞ்சத்தை படைத்த பிரம்மாவிற்கும் பிரபஞ்சத்தை பாதுகாக்கும் விஷ்ணுவிற்கும் இடையே இருவரில் யார் சிறந்தவர் என்பது குறித்து ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. சர்ச்சை மிகவும் வளர்ந்ததால் அவர்கள் சிவபெருமானை அழைத்து ஒரு முடிவு எடுக்க வேண்டியிருந்தது. எனவே சிவபெருமான் தனது சக்திகளால் ஒரு ஜோதிர்லிங்கத்தை உருவாக்கி ஜோதிர்லிங்கத்தின் தொடக்கத்தையும் முடிவையும் முதலில் அடையாளம் காண்பவர் சிறந்தவராக கருதப்படுவார் என்று இருவரிடமும் கூறினார். விஷ்ணு அந்த ஜோதிர்லிங்கத்தின் மேல்நோக்கிய திசையில் நகரத் தொடங்கினார். அதே நேரத்தில் பிரம்மா தொடக்கத்தை கண்டுபிடிக்க கீழ்நோக்கிச் சென்றார். பிரம்மா கீழே இறங்கிக் கொண்டிருந்த போது அதே திசையில் ஒரு கேதகி மலர் செல்வதைக் கண்டார். கேதகி மலரை பொய் சொல்லச் சொல்லி அதை சிவபெருமானிடம் எடுத்துச் சென்றார். இந்த ஜோதிர்லிங்கத்தின் முடிவை கண்டுபிடித்ததாக பிரம்மதேவர் சிவபெருமானிடம் கூறினார். மேலும் கேதகி மலரிடமிருந்து ஒரு பொய் சாட்சியையும் பெற்றார். மறுபுறம் தனது சிறந்த முயற்சிகளுக்குப் பிறகும் ஜோதிர்லிங்கத்தின் தொடக்கத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று விஷ்ணு கூறினார். பிரம்மா பொய் சொல்கிறார் என்பதை சிவபெருமான் அறிந்திருந்தார். கேதகி மலர் பொய் சாட்சியம் அளித்துள்ளது. இதனால் சிவபெருமான் கோபமடைந்தார். பிரம்மாவின் ஒரு தலையை தனது தும்பிக்கையிலிருந்து துண்டித்து கேதகி மலர் சிவனை வழிபடுவதிலிருந்து என்றென்றும் தடைபடும் என்று சபித்தார். அன்று முதல் கேதகி மலர்களை சிவபெருமானுக்கு சமர்ப்பிப்பது பாவமாக கருதப்படுகிறது. அன்று முதல் பிரம்மா கோவில்களில் பரவலாக வணங்கப்பட மாட்டார் என்றும் சிவபெருமான் அறிவித்தார்.